இறால் தொழில் தகவல் அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டதன் ஊடாக இலங்கையின் மீன் வளர்ப்பு துறை புதிய சகாப்தத்தில் நுழைந்துள்ளதுடன் தொழில்நுட்பம் மற்றும் உயிரியல் பாதுகாப்பு மூலம் இறால் வளர்ப்பை நவீனமயமாக்க வடிவமைக்கப்பட்ட நாட்டின் முதலாவது ஒருங்கிணைந்த டிஜிட்டல் தளம் இதுவாகும். ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பானது கடற்றொழில் அமைச்சு, நீரியல் மற்றும் கடல் வளங்கள், தேசிய நீர்வாழ் உயிரின செய்கை அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றுடன் இணைந்து கொரியாவின் பெருங்கடல் மற்றும் மீன்வளத்துறையின் நிதி பங்களிப்பில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. பயனுள்ள உயிரி பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்மார்ட் மற்றும் நிலையான மீன் வளர்ப்பு எனப்படும் செயற்றிட்டமாக இது முன்னெடுக்கப்படுகின்றது. விவசாயிகள், ஆய்வுக்கூடங்கள், ஒழுங்குமுறை அதிகாரிகள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்களை நிகழ்வு நேர தரவு மற்றும் பகுப்பாய்வு மூலம் இணைக்கும் ஒருங்கிணைந்த டிஜிட்டல் சுற்றுச்சூழல் அமைப்பை இறால் தொழில் தகவல் அமைப்பு உருவாக்குகின்றது. பெரிய தரவு, IoT, AI மற்றும் முன்கூட்டிய எச்சரிக்கை அமைப்புகள் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த தளம் முன்கூட்டியே நோய் முகாமைத்துவம், உணவு பாதுகாப்பு மற்றும் கண்டறியும் தன்மை ஆகியவற்றை செயற்படுத்துகின்றது. கையடக்க தொலைபேசி மற்றும் இணைய செயலிகளூடாக அணுகக்கூடிய வகையில் விவசாயிகள் நீரின் தரத்தை கண்காணிக்கவும் நோய்கள் தொடர்பில் முறைப்பாடுகளை வைப்பதற்கும் இது அனுமதிக்கின்றது.